எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா John Deere 5050 ஈங்க, சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5050E இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2013 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் இல்லைங்க, பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, கம்பெனி ஃபிட்டட் பம்பரு மற்றும் கம்பெனி ஃபிட்டட் ஹூக்கு பெட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டி மட்டும்தாங்க சேல்ஸு, டிராக்டர் மட்டும்தாங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரு 14 சைஸு டயருங்க, ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தாங்க. 50 ஹெச்பி வண்டிங்க. இந்த டிராக்டரு 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை மற்றும் டோசருக்கும் நல்லா உங்களுக்கு செட் ஆகக்கூடிய வண்டிங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான வண்டி. இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பற்றி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது, எங்கேயுமே அரிப்பு எதுவும் இல்லைங்க. மேலும் உங்களோட டிராக்டருக்கு நம்ம சேனலில் கொடுத்து சேல்ஸ் பண்ணணும்னா சேல்ஸ் பண்ணலாங்க. நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,40,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட ஹெட்டிங்லையும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.